தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நேரில் சென்று வாழ்த்து கூறிய தமிழ்நாடு ஆம் ஆத்மி கட்சி மாநில தலைவர் வசீகரன். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றதை முன்னிட்டு தமிழ்நாடு ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் வசீகரன் அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். உடன் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜோசப் ராஜா, மாநில மகளிர் அணி செயலாளர் மற்றும் மாநில குழு உறுப்பினர் திருமதி ஸ்டெல்லா மேரி, தஞ்சாவூர் மண்டல தலைவர் MSK, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஆரிஃப், கலை கலாச்சார பிரிவு மாநில இணைச் செயலாளர் தினேஷ்குமார், வடசென்னை மாவட்ட செயலாளர் திருமதி சோஃபியா பாமாராணி, வடசென்னை மாவட்ட மகளிரணி தலைவர் திருமதி காஞ்சனா, விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சுகுமார், மாவட்ட இணைச் செயலாளர் விஜயகுமார், மத்திய சென்னை மாவட்ட இணைச் செயலாளர் ஸ்ரீ கணேஷ், மேற்கு சென்னை மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.